பூசணி விதை ரொம்பவே ஆரோக்கியமானதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மளும் நம்ம சேனலில் வேறு வீடியோவும் போட்டிருந்தோம், ஒரு ஷார்ட்ஸும் போட்டிருந்தோம். நிறைய பேர் அதில் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, இதை எப்போ சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எவ்வளோ சாப்பிடணும். நிஜமாவே இது முக்கியமான கேள்வி தான். ஏன்னா இதை பொறுத்து தான் இந்த பூசணி விதை நம்மளுக்கு பலன் தருதா இல்லை பிரச்சனையை தருதான்றது முடிவாகும். ஸோ நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தளபதி ஸ்டைலில் ஒரு குட்டி கதை ஒன்று கேட்போம். ஒரு பேஷண்ட் என்கிட்ட வந்து சொன்னார், டாக்டர் நான் டெய்லியுமே பூசணி விதை சாப்பிட்றேன், ஆனால் எனக்கு ப்ளோட்டிங் அதிகமாக இருக்குது, கேஸ் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு. ப்ராப்ளம் வந்து பூசணி விதையில இல்லை, பிரச்சனை வந்து நம்ம எவ்வளோ சாப்பிட்றோம், எப்போ சாப்பிட்றோம், அதை பொறுத்து தான் அமையுது. இப்போ நீங்கள் தவறான முறையில் சாப்பிட்டீங்கன்னா பலன்களுமே கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம அந்த தவறான சாப்பிட்ற முறைகள்லாம் என்னது, அது எப்படி திருத்திக்கிறதுன்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இதை பற்றி பார்ப்போம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இது சாப்பிட்றதுக்கு சரியான நேரம் எப்போன்னு. இதுக்கு சரியான நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல ஒரு சின்ன ஒரு ஸ்பூனில் ஒரு கையளவு எடுத்து சாப்பிட்டா நல்லது. இல்லை அப்படின்னா சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு மேலே இல்லை அஞ்சு ஆறு மணிக்குள்ள ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடலாம். எப்போ சாப்பிடக்கூடாது அப்படின்னா நல்லா ஹெவியாக லஞ்ச் சாப்பிட்டதுக்கப்புறம் இல்லை லேட் நைட்டில் ஓவர் ஈட் பண்ணக்கூடாது. ரெண்டாவதாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இதை ஊற வச்சு சாப்பிடலாமா இல்லை வறுத்து சாப்பிடலாமா அப்படின்னு. சில பேருக்கு எனக்கு வந்து டைஜஷன் கொஞ்சம் சிரமம் பிரச்சனை இருக்குது, இல்லை எனக்கு இந்த பூசணி விதோட சக்தி ஃபுல்லாக கிடைக்கணும் அப்படின்றவங்க அதை ஊற வச்சு சாப்பிடலாம். ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு சாப்பிடலாம். சில பேருக்கு வந்து எனக்கு கொஞ்சம் டேஸ்ட் வேணும், இல்லை மொறு மொறுன்னு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா அவங்க லேசாக வறுத்து சாப்பிடலாம். ஆனால் எப்படி சாப்பிடக்கூடாது அப்படின்னா இது ரொம்ப தீஞ்சு போகிற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி சாப்பிடக்கூடாது. அப்படி ரோஸ்ட் பண்ணும்போது இதில் இருக்க நியூட்ரிஷன் டெஸ்ட்ராய் ஆகிடும். அதுக்கப்புறம் சாப்பிடும்போது நம்மளுக்கு அந்த முழுமையான பலன் கிடைக்காது. ஸோ நீங்கள் இப்போ கமெண்ட்ல சொல்லுங்கள், நீங்கள் ரோஸ்ட் பண்ணி சாப்பிடுவீங்களா இல்லை ஊற வச்சு சாப்பிடுவீங்களான்னு. ஸோ இந்த கேள்வியும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எவ்வளோ சாப்பிடலாம் அப்படின்னு. ஹெல்த்தின்றதுக்காக ரொம்ப அன்லிமிட்டடாக சாப்பிடலாம்னு நினைக்காதீங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாப்பிட்டா போதும். ஏன்னா அதிகமாக சாப்பிட்டா வெயிட் கெயின் ஆக வாய்ப்பு இருக்குது, அசிடிட்டி வரலாம், இல்லை சில சமயம் வயிற்றுப்போக்கு கூட வரலாம். ஸோ அளவாக தான் இதை சாப்பிடணும். பூசணி விதையை சாப்பிடும்போது பலன்கள் நிறைய இருக்குன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போது யாருக்கு அந்த பலன்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பெண்கள் இருக்காங்க. ஏன்னா இந்தியாவில் பல பெண்களுக்கு இரும்பு சத்து குறைபாடு இருக்குது. இந்த பீரியட்ஸ் டைமில் அவங்களுக்கு கிராம்ப்ஸ் வரலாம், இல்லை மூட் ஸ்விங்ஸ் வரலாம். ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த பூசணி விதையில இருக்கிற இரும்பு சத்து நேரடியாகவே அவங்களுக்கு உதவி பண்ணும். செகண்ட், இதில் இருக்க மெக்னீஷியம் மசில்ஸ் ரிலாக்ஸ் பண்ணுது. அது மூலமாக இந்த பீரியட்ஸ் கிராம்ப்ஸ் எல்லாம் குறையும். மூணாவதா இது மூடு ரெகுலேட் பண்ணி மூட் பேலன்ஸுக்கும் ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதை திட்டமாக தினந்தோறும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பலன்கள் நிறையவே கிடைக்கும்.
ரெண்டாவதா பாத்தீங்கன்னா, இது வந்து நம்ம வயிறு குடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே உதவி பண்ணுது. இந்த பூசணி விதையில நார் சத்து இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, இது நம்ம வயித்துல இருக்க நல்ல பாக்டீரியாவுக்கு ஹெல்ப் பண்ணுது. ரெண்டாவது கான்ஸ்டிபேஷன் குறையவும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. மூணாவதா அந்த ப்ளோட்டிங் சரியாகவும், அதாவது வயிறு உபசமா இருக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ப்ளோட்டிங் குறையவுமே ஹெல்ப் பண்ணுது. எப்படின்னா அது ப்ராப்பரான டோஸ்ல எடுக்கும்போது ஹெல்ப் பண்ணும். நம்ம குடல் வயிறு இதெல்லாம் ஆரோக்கியமா இருக்கும்போது நம்ம மூளையும் ஆரோக்கியமா இருக்கும், நம்ம மனசும் ஆரோக்கியமா இருக்கும். ஆக மொத்தம் நம்ம உடம்பே ஆரோக்கியமா இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வி. நீங்களுமே வந்து பூசணி விதையின் பயன்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்த்துட்டு பூசணி விதை வாங்கியிருப்பீங்க, ரெண்டு மூணு நாள் சாப்பிட்டு மறந்துருப்பீங்க. சரியா? ஒருவேளை சரி அப்படின்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு செவன் டேஸ் சேலஞ்ச் ட்ரை பண்ணுங்க. மறக்காம கமெண்ட்லயுமே செவன் டேஸ் சேலஞ்ச் அப்படின்னு டைப் பண்ணுங்க. ஆனா அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னா, ஏற்கனவே கிட்னில கல் இருக்கவங்க, இல்ல சிவியர் நெஞ்செரிச்சல் இருக்கவங்க, இல்ல மூணு வயசுக்கும் கம்மியான குழந்தைங்களுக்குலாம் அதை கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு தொண்டையில அடைச்சிக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த பூசணி விதைன்றது சாதாரணமான ஸ்நாக்ஸ் மட்டும் இல்ல, இது வந்து ஒரு சைலண்டான ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி. எக்ஸ்பென்சிவான சப்ளிமெண்ட்ல எல்லாம் பணத்தை வீணாக்காதீங்க. நம்ம ஊர்ல நம்ம வீட்டு தோட்டத்துல சாதாரணமா வளர்ற இந்த பூசணியோட விதையிலேயே நிறைய பயன்கள் இருக்கு. அதை நீங்க சாப்பிட்டாலே போதும். இந்த வீடியோல ஏதாவது ஒரு தகவல் உங்களுக்கு புதுசா இருந்தா இல்ல பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். It's Doctor Acute.